ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ எங்கள் வீட்டில் பிள்ளையார் சதுர்த்தி எப்படி செலிப்ரேட் பண்ணோம் அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நான் வந்து சொல்லியிருந்தேன் ஒரு vlogல கொஞ்சம் ரெனோவேஷன் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு. பெருசாக எதுவும் இல்லை, சின்னதாக வந்து கொஞ்சம் ரிப்பேர் ஒர்க்லாம் பார்க்கணும், அதுதான். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார் சதுர்த்திக்கு முதல் நாள் தான் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அன்றைக்கும் வந்து வேலை இருந்துச்சு பிள்ளையார் சதுர்த்தி அன்றைக்கும். ஸோ அதனால நான் காலையிலே சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டேன். சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா கிச்சனில் கொஞ்சம் வேலை இருக்குது. என்ன செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் vlogல நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து சுவாமி கிட்ட வேலையெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா சமையல் வேலை பார்க்குறதுக்கு நமக்கு டைம் இருக்கும். அப்புறம் வந்து அவங்க பூஜை பண்ணுறதுக்கும் நேரம் இருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்டு சுவாமி கிட்ட வேலையை முடிச்சிடலான்னு வந்தேன். எப்பயும் போல் மாக்கோலம், அதுதான் ஸ்பெஷல் இல்லையா? ஸோ அந்த கோலம் தான் போட்டேன். ஏன்னா வாசலில் வந்து பிள்ளையார் போட்டோம் அப்படின்னா கால் மிதிப்படும். அதனால சுவாமி கிட்ட வந்து சின்னதாக அந்த இலை பிள்ளையார் மாதிரி போட்டேன். சுவாமிக்கு வந்து பூவெல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணிவிட்டு அவங்க வந்து பூஜை பண்ணுறதுக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த வேலை முடிச்சிருச்சு அப்படின்னா தான் நமக்கு சமையல் வேலை ஃப்ரீயாக பண்ண முடியும். அதனால தான் ஃபஸ்ட்டு வந்து இந்த வேலையை பார்த்துட்டேன். பிள்ளையார் வந்து இனிமே தான் வாங்கணும். அவங்க வந்து காலையில் தான் எப்பயுமே நாங்கள் வாங்குவோம் பிள்ளையார் சதுர்த்திக்கு. ஸோ நம்ம ஃப்ளாட்ஸ் கிட்டேயே வந்து பிள்ளையார்லாம் நிறைய விற்கிறாங்க. டிசைன் டிசைனாக ரொம்ப அழகழகாக சின்னதுலேருந்து பெரிய சைஸ் வரைக்கும்லாம் இருக்குது. வெள்ளி பிள்ளையார் வந்து போன நவராத்திரிக்கு எங்கள் மாமியார் வந்து வாங்கி கொடுத்தாங்க. அவரையும் வந்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. சுவாமிக்கு வேண்டிய பழங்கள் அதெல்லாமும் தட்டில் எடுத்து வச்சுட்டேன். எப்பயுமே மணப்பலகையில் வாங்குறது தான் வழக்கம் அந்த பிள்ளையாரை. ஸோ அந்த பலகையிலையும் பார்த்தீங்கன்னா அழகாக கோலம் போட்டு வச்சுட்டேன். ஸோ அவங்க வந்து வாங்கிட்டு வரத்துக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது சமையல் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் சாம்பார், ரசம், ஒரு காய், அப்புறம் வந்து பூர்ண கொழுக்கட்டை பண்ண போகிறேன். பாயசம் வந்து பண்ணல. இனிப்பு வந்து பூர்ணம் தானே, பூர்ண கொழுக்கட்டையே நமக்கு இனிப்பாக தான் இருக்கும். ஸோ பூர்ண கொழுக்கட்டை பண்ணிவிட்டு அப்புறமா வடை, இது மட்டும்தான் நான் அன்றைக்கி பண்ண போகிறேன். ஸோ இதுக்கே இந்த எனக்கு வந்து நேரம் சரியாக இருக்கும். நம்ம வந்து தனியாகவே எல்லாம் பண்ணுறதுனால எனக்கு கொஞ்சம் அவசர அவசரமாக பண்ண முடியல. அதனால என்னால் என்ன முடியுமோ அதுதான் வந்து நான் அன்றைக்கி செஞ்சிருந்தேன். ஆக்சுவலாக அதுக்கே வந்து எனக்கு நேரம் பத்தலை, கரெக்டாக இருந்துச்சு. காய்கறிலாம் பார்த்தீங்கன்னா முதல் நாளே நான் வர நறுக்கி வர வச்சுட்டேன். ஏன்னா காலையில் ஹரிபரியாக நம்ம பண்ணும்போது ரொம்ப டஃப் ஆகிடும் அப்படின்ட்டு. ஸோ ஏன் இவ்வளோ ஹரிபரி அப்படின்னா, இன்றைக்கும் வந்து கொஞ்சம் வேலை வேலை இருக்குன்னு சொன்னேன் இல்லையா கிச்சனில், அதனால தான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ண வேண்டியது இருந்தது. காய்க்கு பார்த்தீங்கன்னா கேரட் பீன்ஸ் நறுக்கி வச்சுட்டேன். அதை கறி பண்ணிட்டோம் அப்படின்னா சாம்பார் வந்து சவுச்சவ் சாம்பார் தான். சவுச்சவும் நறுக்கி வச்சுட்டேன் முதல் நாளே. கடுகு பொரிஞ்சோடனே ரெண்டு வரமிளகா, அப்புறமா கேரட் பீன்ஸ் போட்டு அப்படியே கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு அது வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சிருவேன். அதுக்கப்புறமா தேங்காய் போட்டு இறக்கிட்டோம் அப்படின்னா சிம்பிளாக சூப்பராக வந்து கேரட் பீன்ஸ் காய் ரெடி ஆயிடும். இந்த காய் வந்து மித்துனுக்கும் சரி தக்ஷுக்கும் சரி ரொம்ப பிடிக்கும். இப்போ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நவராத்திரி பெரிய க்ளீனிங் ஒரு ப்ராசஸ் இருக்குது. அதுக்கப்புறமா அதுக்கு முன்னாடி வந்து இந்த மாலை அமாவாசை வந்துடும், நமக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கட் ஆகிட்டே இருக்கும், சாப்பிட மாட்டோம். ஸோ கண்டிப்பாக அந்த மாலை பட்சம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து நம்ம ரொம்ப ப்ராப்பராக இருக்கும் அந்த குக்கிங்லாம். வெங்காயம் பூண்டு வந்து தப்பி தவறி கூட சேர்த்துறக்கூடாது அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். எப்பயுமே விசேஷ நாளில் அது இருக்கிறது தான். ஸோ அது அப்படியே எனக்கு வந்து பழகிடுச்சு. என்னோட ஸ்டைலில் வந்து எப்பயுமே சாம்பார் பார்த்தீங்கன்னா அந்த மேற்பொடி அரைச்சி தான் பண்ணுறது. அந்த பொடி வந்து தனியாகவே நான் அரைச்சி வச்சுருப்பேன். சவுச்சோ வந்து ஒரு ஒரு சவுச்சோ அப்படியே கட் பண்ணி போட்டுட்டு ஒரு தக்காளி பழம் சேர்த்து இது நல்லா வதங்கினோன்னா கொஞ்சம் தண்ணியில் வெந்தவுடனே தான் நான் வந்து புளி கரைச்சி ஊற்றிருக்கேன். கட்டி பெருங்காயம் போட்டிங்கன்னா சாம்பாருக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது நம்ம வெங்காயம் சேர்க்காம செய்கிற சாம்பாருக்கு நான் சொல்கிறேன். நார்மலாக வெங்காயம் சேர்க்கும்போது நம்ம பெருங்காயத்தூள் ரொம்ப போட மாட்டோம். இருந்தாலும் வந்து ஒரு சில பேர் போடுவாங்க, நானுமே போடுவேன் தான். இப்போது இதை நல்லா வந்து புளித்தண்ணி கொஞ்சம் பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நான் சாம்பார் பொடி சேர்த்துட்டேன். ஒரு ரெண்டரை டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்ப்பேன். இதில் வந்து நான் சொன்ன அந்த மேற்பொடி, இதில் வந்து தனியா, இப்போ ரெண்டு டீஸ்பூன் தனியா அப்படின்னா ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு நாலஞ்சு வரமிளகா, ஒரு மூணு டீஸ்பூன் தேங்காய். ஸோ இதுதான் அந்த ஸ்பூனில் ஸ்பூன் கணக்கில் நான் கொஞ்சம் பல்காக பண்ணி வச்சுப்பேன். ஸோ அந்த பொடி போட்டு தான் நான் எப்பயுமே சாம்பார் பண்ணுவேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு வந்து அரிசி ஊற வச்சாச்சு. இங்கே வடை வந்து ஒரு கப்பு கடலைப்பருப்பு அப்படின்னா அரை கப்பு வந்து உளுத்தம் பருப்பு, அதுக்கும் கம்மியாக ஒரு கால் கப்பு பாசிப்பருப்பு. இதில் வந்து கடலைப்பருப்பு தான் வந்து நிறையா சேர்த்துருக்கேன். முப்பருப்பு முப்பெரும் வடைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை தான் வந்து நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். நாலு வர மிளகா, அப்புறம் ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா அதை சேர்த்து அதை அப்படியே ஊற வச்சுட்டேன். நான் ஊற வைக்கிறதுக்குள்ளே பிள்ளையாரும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. எப்பயுமே அந்த பலகையில் தான் வாங்கிட்டு வருவாங்க. ஆனால் இந்த டைம் பார்த்தீங்கன்னா அவங்க அழகாக வந்து பையிலேயே போட்டு கொடுத்துட்டாங்க. ஸோ பிள்ளையார் வந்து வீட்டுக்கு வந்தவுடனே தான் நம்ம வீடே வந்து களை கட்டியிருக்கு. ஸோ அவருக்கே ஸ்பெஷலான அந்த கொடை அதுதான் வந்து இப்போ நம்ம செட் பண்ண போகிறோம். எப்பயுமே பிள்ளையார் வந்து வீட்டில் பண்ணணும் அப்படின்னு நான் நினைப்பேன். அதுக்கு வந்து நமக்கு டைம் இல்லை. வாங்கிறது தான் வருஷ வருஷம். ஆனால் எந்த வருஷமாவது நம்ம வீட்டில் பண்ணிடணும்னு எனக்கு ஒரு ஆசை. இப்போது வாசலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகாக மாக்கோலம் போட்டு வாசல்லே வந்து மாவலெல்லாம் தோரணெல்லாம் கட்டி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பிள்ளையாரையும் அழகாக டெக்கரேட் பண்ணிட்டேன். அருகம்புல் மாலை அதை வந்து கட்டி போட்டிருக்கேன். அதுக்குள்ளே இங்கே சாம்பார் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிடுச்சு. பருப்பு தண்ணி அப்படியே ஊற்றிட வேண்டியதான். அந்த மேற்படி போட்டு நம்ம சாம்பார் வந்து கம கம கமன்னு ரெடி ஆயிடுச்சு. இறக்கும்போது கருவேப்பிலை சேர்த்திங்க அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே தாளிக்கும் போது நான் சேர்க்க மாட்டேன். கறியும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் கொஞ்சம் தேங்காய் பெருங்காயத்தூள் அது போட்டு இறக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு கறியும் ரெடி ஆகிடும். நான் வந்து கொழக்கட்டை ரெசிபி தனியாகவும் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸும் போட்டிருக்கேன், தனியாகவும் போட்டிருக்கேன், விலாக்லேயும் போட்டிருக்கேன். நான் எப்பயும் போல் பண்ணுறது தான். அந்த மாவு வந்து தனியாக வந்து வாங்கிப்பேன். இல்லாட்டி வாங்க முடியல அப்படின்னா நானே வந்து பச்சரிசி ஊற போட்டு அதை ஆற விட்டு அரைச்சி அதெல்லாம் பண்ணுவேன். ஸோ இந்த தடவை வந்து வாங்கி தான் நான் செஞ்சேன். ஏன்னா எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை, அதனால ரெனோவேஷன் ஒர்க் பண்ணுறதுனால. இப்போ மாவு வந்து பார்த்திங்கன்னா கலந்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாக வரும். பூர்ணத்துக்கு வந்து நெய்யில் அந்த ஒரு கப்பு வெல்லம் அப்படின்னா ஒன்றரை கப்பு கிட்ட தேங்காய் சேர்ப்பேன், கரெக்டாக இருக்கும். அந்த வெல்லம்லாம் வந்து நம்ம பார்த்து சேர்த்துக்கிறது தான். ரொம்பவும் தண்ணி விட்டு விட்டுட்டோம் அப்படின்னா நீர்க்காயிடும். அதனால பார்த்து பதமாக சேர்த்துப்பேன். நான் வந்து தனியாக போட்டிருக்கேன், உங்களுக்கு ரெசிபி வேணும்னா போய் பார்த்துக்கலாம் நீங்கள். இப்போ தேங்காய் சேர்த்துட்டு கொஞ்சம் அப்படியே நம்ம கலந்துட்டு இறக்கி வச்சிடலாம். அந்த மாவு வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா நம்ம கையால் இந்த மாதிரி பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா சூப்பர் சாஃப்டாகிடும். ஸோ இந்த மாதிரி அப்படியே உருட்டி குழி பண்ணிவிட்டு பூர்ணத்தை சேர்க்க வேண்டியதான். ரொம்ப ஈஸி தான் இது பண்ணுறது. அச்சுலாம் விற்கிது, அச்சையும் நம் அச்சும் வச்சு நம்ம பண்ணிக்கலாம். ஆனால் நான் எப்பயுமே கையில் தான் பண்ணுவேன். எனக்கு அது அப்படியே பழகிடுச்சு. அதனால பூர்ண கொழுக்கட்டை மாதிரி நம்ம உளுந்து கொழுக்கட்டை பண்ணுவாங்க. ஸோ அது வந்து எங்கள் அப்பா செய்வாங்க, எங்கள் அம்மாவுமே செய்வாங்க. ஆக்சுவலாக எனக்கு வந்து அந்த ரெசிபி அவ்வளோவா நான் பண்ணதில்லை, அதனால எனக்கு அது சரியாக தெரியல. நான் எப்பயுமே இந்த கொழுக்கட்டை மட்டும்தான் பண்ணுவேன், நம்ம ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்னு. சாதாரணமாக ஒரு நாளில் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஸ்பெஷல் டேஸில் நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இப்போ கொழுக்கட்டை எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. அன்றைக்கி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணேன், நிறைய வந்து மாவு போடாமல், ஏன்னா திட்டமாக பண்ணிக்கலாம் அப்படின்னு. பூஜை வந்து ஆல்மோஸ்ட் வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதுக்குள்ளே கொழுக்கட்டை வடை அதெல்லாம் ரெடி பண்ணணும். அப்பம் சுண்டல் எல்லாமே நம்ம செய்யலாம். சுண்டல் வந்து நான் சாயந்தரமாக பண்ணி நைவேத்தியம் பண்ணுவேன். எல்லாமே ஒரே நேரத்தில் என்னால் வந்து பண்ண முடியல, அதனால ஒரு பத்து நிமிஷம் இது வந்து ஆயிடும். அதுக்குள்ளே வந்து நம்ம வடைக்கு அரைச்சிடலாம். வடை வந்து எப்பயுமே நான் அந்த பருப்பு வடை தான் பண்ணுவேன். அதுதான் நமக்கு வந்து ஈஸியாக இருக்கும் பண்ணுறதுக்கும், பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ அரைக்கும் போது கொஞ்சம் இஞ்சி சேர்த்துப்பேன். முதல்ல மிளகா உப்பு இஞ்சி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த பருப்பு சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்க வேண்டியதான். ஸோ அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் அந்த தண்ணியிலே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிப்பேன். அந்த தண்ணி வந்து நீங்கள் சாம்பாரில் ஊற்றிக்கலாம், இல்லாட்டி ரசம் வச்சுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் அது ஃபுல்லாகவே அந்த பருப்பு ஊறின தண்ணி இல்லையா, நமக்கு வேஸ்ட் ஆகாமல் நம்ம ஏதாவது யூஸ்ஃபுல்லாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் இப்போது இந்த மாவும் ரெடி ஆயிடுச்சு. வடை மாவு ரொம்ப தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் மிதமாக நமக்கு தெரியும் அப்படியே அரைக்கும் போதே. இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறமா பெருங்காயத்தூள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நார்மல் டேஸில் நம்ம இதில் வெங்காயம் போட்டு கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி அதெல்லாம் போட்டு கூட நீங்கள் அந்த மசால் வடை மாதிரி தட்டிக்கலாம். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறதுனால நம்ம வெங்காயம்லாம் சேர்க்காம நார்மலாக அப்படியே தட்டிட்டேன், அவ்வளோதான். இதுவுமே உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் போட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட்டு, வெங்காயம் போடாமல் இது ஒரு டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போது பூஜைக்கு வந்து அழகாக ரெடி பண்ணிட்டேன். அவரும் ரெடி ஆகி வெயிட் பண்ணிகிட்ருக்கார். ஸோ ஹஸ்பண்ட் தான் பண்ணார். மித்தனும் வந்து நடுவில் ஜாயின் பண்ணிக்கிட்டான். அவர் வந்து அந்த அஷ்டோத்திரம் சொல்ல சொல்ல அவன் பூ போட்டான். இப்போ வடையும் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பூஜை ஸ்டார்ட் பண்ணும்போதே நமக்கு நெய்வேத்தியமும் ரெடி ஆகிடணும். அப்போ தான் வந்து சரியாக இருக்கும். அவங்க நெய்வேத்தியம் எடுத்துகிட்டு வான்னு சொல்லும்போது நம்ம கரெக்டாக கொண்டு போய் வைக்கணும். இப்போ பூஜை வந்து ஆல்மோஸ்ட் கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. மித்துன் வந்து ஆசையாக உட்காந்து நானும் பண்ணுறேம்மா அப்படின்னா சரி நான் அவனுக்கு ஒரு வேஷ்டியை கட்டி விட்டு அவர் பக்கத்துலேயே உட்கார வச்சாச்சு. ஸோ பிள்ளையார் பூஜை வந்து நார்மலாக அவர் தான் செய்வாங்க. இந்த வருஷம் வந்து மித்துன் குட்டியும் சேர்ந்து செய்கிறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா பசங்க வளர வளர எல்லாத்துலேயுமே பயங்கரமாக இன்ட்ரெஸ்ட் காமிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது இதுதான் சமையல். இன்றைக்கி வந்து ரொம்ப லிமிட்டடாக தான் பண்ணேன். ஆனால் எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது பண்ணது. ஸோ இந்த பிள்ளையார் சதுர்த்தி நீங்கள் எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. எல்லார் வீட்லேயும் ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா எங்கள் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.